வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக தாவாக்கா உருவாகி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி வந்து இன்னைக்கு அப்படியே அமைதியாக இருக்குது. சரி, நடக்கிறது என்ன? என்னங்க தாவாக்கால ஒன்றுமே பெருசாக இல்லையா? நிர்வாகிகள் போடுறோன்னாங்க, அதை பற்றி பேச்சு இல்லை. நடைபயணம்னாங்க, அதை பற்றி ஒன்றும் தெரில. வரக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அங்கே வந்து பெண்களுக்கு மரியாதை இல்லைன்னு கொடியாக கவு கழட்டுறாங்க, நிறைய பேரை பணம் வாங்கிட்டு போடுறீங்கன்னு அது ஒரு சர்ச்சையாக ஓடிட்டு இருக்குது. ஒன்றுமே இல்லையே, பெருசாக ஒன்றும் இறங்கி போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதுவுமே பண்ணல. இந்த மாணவி பிரச்சனைக்கு ஒரே ஒரு ட்வீட் மட்டும் போடுறாரு, அம்பேத்கர் பிரச்சனைக்கு வெறும் ட்வீட்டு. அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நடத்துகிறதா பெரிய அளவுக்கு அது யார் பண்ணுறான்னு தெரியும். ஒர்க் ஃப்ரம் ஹோம், பிஜேபியோட பி டீம், இதெல்லாம் யார் வெளியில் சொல்ல போகிறாங்கிறது தெரியும். அந்த புகைப்படம் வெளியிட்டது, இதெல்லாம் யார் பண்ணுறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வெளிவரக்கூடிய தகவல்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தில் அந்த நிர்வாகிகள்லாம் போட்டு அதற்கு பிறகு தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம். நல்ல விஷயமான நல்ல விஷயம். இதற்கு முன்பு நம்மளே சொன்னோம், அவர் வந்து அதானிக்கு பெரிய அளவுக்கு குரல் கொடுத்துருக்கணும், பாசிச பாஜகன்னு சொல்கிறதோடு மட்டும் நிறுத்திக்க கூடாது, இன்றைக்கெல்லாம் கால் ஆட்டிகிட்டே தூங்கணும், அரசியலை நீங்கள் தொடர்ந்து இயங்கணும், இயங்கலைன்னா மக்கள் மறந்துடுவாங்க. ஆனால் விஜய் அவர்கள் என்ன கணக்கு போடுவார்? வேணாம், நம்ம படம் படி ஏற்கனவே சொல்லிட்டாரு, படம் முடிச்சுட்டு இறங்குறேன் அரசியலில், ரைட்டு, படம் முடிகிற வரைக்கும் எதுவும் கண்டுக்க வேணாம், அறிக்கை மட்டும் விட்டுருவோம், படம் முடிஞ்சதுக்கப்புறம் முழுக்க இறங்கிடுவோம். இது நல்ல முடிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரலாறை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா அம்மா இதே மாதிரி தான் வந்து சட்டசபைக்கே வராமல் கொடநாட்டில் போய் இருந்தாங்க. கடைசி நேரம் கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங் போட்டாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம், பெரிய அளவுக்கு ஜெயிச்சாங்க அந்த எலெக்ஷனில். அதனால் மக்கள் வந்து டெய்லி நீங்கள் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறது இல்லை. மக்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிட்டு இவர் பண்ணுவார் நமக்காக நினச்சா போதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக அர்க்க அர்ப்பணிக்கப்பட்ட பல தலைவர்கள் இருக்காங்க. குறிப்பாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் அவ்வளோ போர்க்குடி தூக்கும். ஆனால் இன்றைக்கி அவங்களே அமைதியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு கிடைக்காது. இன்னும் குறிப்பாக சொன்னால் கொஞ்ச நாளாக கம்யூனிஸ்ட் இயக்கங்களோட பேச்சை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா திமுக கொஞ்சம் அகேன்ஸ்டாக பேசிகிட்டு இருப்பாங்க. கம்யூனிஸ்டில் ஒரு பிரிவினர் திமுக அகேன்ஸ்ட், இன்னொரு பிரிவினர் திமுகவுக்கு சப்போர்ட். அப்போ எப்போனாலும் டியூன் மாறலாம். அதையும் தாண்டி விடுதலை சிறுத்தைகள் முதல்ல ஆதவ அர்ஜுனா பேசிகிட்டு இருந்தார், அப்படியே அமுகுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வன்னி அரசு இருபத்தஞ்சு தொகுதி வேணுங்கிறார். உடனே திருமாவளவன் வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் கொள்கை முரண்பாடு இருக்கலாம், ஆனால் எங்களுடைய கூட்டணி உறுதியானது, கூட்டணி உறுதியானது உறுதியானதுன்னு தொடர்ந்து சொன்னால் பிரச்சனை வில்லங்க இருக்குன்னு அர்த்தம். உண்மையா இல்லையா? அப்போ திருமாவளவன் தொடர்ந்து சொல்கிறா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் தாண்டி தாண்டி விஜய் வந்து குழந்தைத்தனமாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம நம்பலிங்க. ஓ, இவ்வளோ பெரிய இடத்த விட்டுட்டு வராரு, புஸ்ஸி ஆனந்த் சொன்னார் ஆரம்பிச்சிட்டாங்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? புஸ்ஸி ஆனந்த் சொல்லி ஆரம்பிப்பார் அவர். அவர் என்ன கால்குலேஷன் போட்டிருப்பாரு? முதல்ல வரோம், வந்த பிறகு திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, பிஜேபி கூட்டணி இருக்குது, நம்ம யாரு கூட கூட்டணி வைக்க போகிறோம்? விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட். சரி, விடுதலை சிறுத்தைகள் வரலைன்னா ரெண்டாவது ஆப்ஷன் வராமே இருப்பார். விடுதலை சிறுத்தைகள் மட்டும் நம்பி அவர் வந்திருக்காரு. இப்போ தனியாக நின்னா காணா போயிடுவோம். அஞ்சு முனை போட்டி விஜய்க்கு தெரியும். அதனால தான் முதல் தடவையே கூட்டணிலாம் கூட்டணியோட தான்ப்பா சந்திப்பன்ட்டார். அஞ்சு முனை போட்டினா கண்டிப்பாக திமுக ஜெயிக்கும். அப்போ திமுக ஜெயிச்சா விஜயோடைய பொலிட்டிக்கல் கரியர், அரசியல் கரியரை கொஞ்சம் யோசனை பாருங்க.
அவர் விஜய் என்ன முடிவு எடுப்பார்? எந்த முடிவு எடுப்பார்? கடைசி நேரத்தில் தனக்கே பாதகம்னா என்ன முடிவு எடுப்பார்? விஜயகாந்த் வந்து கடைசி நேரத்தில் ஏன் ஜெயலலிதா அம்மாவோட கூட்டணி போனார்? அண்ணே இந்த தடவை நீங்கள் கூட்டணி போடலன்னா க கலைஞர் வந்துருவாருன்னா பிரச்சனை, முடிஞ்சு போச்சு, பரவாயில்லப்பா கூட்டணிக்கு போப்பா சொன்னாரா இல்லையா? அப்போ தன்னுடைய கட்சியை வலிமைப்படுத்தணும். இப்போ விஜய்க்கு இருக்க முக்கிய விஷயம்னா கட்சியில் கட்டமைப்பு இல்லை, நிர்வாகிகள் பெருசாக இல்லை, நிர்வாகிகள் பெரிய அளவுக்கு டஃப் கொடுக்குற நிர்வாகிகளாக போடணும். பார்த்தா ஒரு செய்தி சேனலில் புதிய தலைமுறை ஒரு நியூஸ், அஞ்சு பேர் ஒரே ஏரியாவில் அஞ்சு பேர் நலத்திட்ட உதவிகளை பண்ணுறாங்க. ஏன்? ஒவ்வொருத்தரும் அப்போ தான் புதுசாக அந்த கட்சிக்கு வந்திருக்காங்க. இது நம்ம வந்து பெரிய பெரிய க பணம் படைத்தவங்க, அவங்க தன்னுடைய இது தன்னுடைய ஆளுமையை காட்டுறாங்களாம். இது நல்லதா கெட்டதா அப்படின்னா இது நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது இந்த கட்சியில். ஏன்னா அதில் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும், ஒருத்தரை தேர்ந்தெடுத்தா நாலு பேர் கோவிச்சுக்குவாங்க. இதெல்லாம் க விஜய்க்கு கஷ்டம் இருக்குது. அதையும் தாண்டி இன்னைக்கு தமிழகம் முழுக்க ஒரு கோடி உறுப்பினரை சேர்த்தா மட்டும் போதாது, அந்த உறுப்பினர்களில் யார் வேலை செய்வாங்கன்னு அடையாளம் காணணும். அதுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகளிர் அணியை சேர்ந்த ஒருத்தர் நான் கொடியை கொடியை வந்து க க இறக்குறாங்க, எனக்கு மரியாதை கொடுக்கல, எனக்கு தொல்லை எனக்கு சொல்லாமல் ஏற்றிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவங்களே சொல்கிறாங்க, இல்லை இல்லை என்ன இருந்தாலும் தளபதி சொல்கிறதை வழி நடப்போங்கிறாங்க. இந்த மாதிரி சச்சரவுகளாக வரும். இதை மக்கள் இதை வந்து பெரிதாக்குவதற்கே ஊடகம் இருக்கும். ஐயோ அந்த கட்சி பெரிதாக்குது, பெரிதாக்குறதுக்கு தான் இருப்பாங்க. விஜய் திரிஷா அவர்கள் போடக்கூடிய அந்த விமானத்தில் போகிறது போகிறதுக்கு முன்னாடி எடுக்கிற ஃபோட்டோ எப்படி வரும்? ஊருக்கே தெரியும் யார் போட்டான்னு. அண்ணாமலை சொல்கிறாருல, உள்ள யார் எடுத்தான்னு சொன்னார்ல, ஏன் அவர் அண்ணாமலையை சொல்ல வேண்டியதானே? நம்ம தான் அதை முதலே சொன்னோமே, யார் இதை பெருசு பண்ணுறா? இதுக்காக ஒரு பெரிய நெட்வொர்க், ஆளுங்கட்சிக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு குரூப் இருக்குதுங்க, பத்திரிகையாளர். அந்த பத்திரிகையாளர்களை மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லா பத்திரிகையாளர் இருப்பாங்க. எல்லாம் ஒரே விஷயம்தான், திமுக ஆதரவு. திமுக எதிர்த்து யாராவது பேசினா கட்டம் கட்டிடுறது. அப்போ இப்போ இதுக்கு பேர் எப்படி நடுநிலையாக இருக்கக்கூடிய திமுக ஆதரிச்சும் பேசணும், எதிர்த்தும் பேசணும் சார், நல்லது பண்ணால் ஆதரிக்கணும் சார், எல்லாத்தையும் எப்படி சார் ஆதரிப்பீங்க? பல்கலைக்கழக மா மாணவி விஷயத்தில் வெகுண்டு நடவடிக்கை எடுத்தோம். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கோர்ட்டு நம்ம சொன்னால் கேட்டீங்கல்ல, கோர்ட்டு என்ன சொல்லுது? ஏன்பா அதெல்லாம் ஓகேங்க, எல்லாத்துக்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணுறீங்க, முன்னாடியே பண்ணல, ஏன் சிசிடிவி ஒர்க் ஆகல? கேட்குறாங்களா கேள்விகள்? அதுக்கு ஏன் பதில் சொல்ல முடியல? கோர்ட்டு கேட்குது இல்லை. அது எப்படிப்பா வந்து ஒரு சா ஒரு வெளியிலேருந்து ஒரு ஒரு ஆள் பண்ணால் மாவு கட்டு போடுறீங்க? காவல்துறையில் இருக்கக்கூடிய சில பேர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு வருது, அவங்களுக்கு ஏன் மாவு கட்டு போடல? கேட்குறாங்களா இல்லையா? எஃப்ஐஆர் கசிய விடவே இல்லைங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு ஒரு குற்றவா கசிய விட்டவர்கள் மீது நடவடிக்கை? ஏகப்பட்ட கேள்விகள் சொல்கிறாங்கல்ல. இப்போ ஒரு குழு அமைக்கணும்ட்டாங்களா, சிறப்பு குழு. இதெல்லாம் மற்றவங்க சொன்னால் கோவப்பட்டீங்க, இன்னைக்கு கோர்ட்டு சொல்லிடுச்சு, என்ன பண்ண போறீங்க? இப்படி பல விஷயமான விஷயங்கள் தொடர்ந்து வருவது திமுகவுக்கு பிரச்சனை இருக்கும். இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. அப்போ விஜய் என்ன சொல்கிறாங்க இப்போ? இல்லைங்க, பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் சுற்றுப்பயணம் போக போகிறாரு, தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போகிறார். அவர் இறங்கி தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் பார்த்தா இம்பேக்ட் இருக்குமான்னா நமக்கு தெரிஞ்சு இம்பேக்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் ஒருத்தர் நினைக்கிறாங்க, அவங்க ஃபோர்ஸாக திமுகவை எதுக்கணும், திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பலம் இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த பலத்தை விஜய் பெறுவார்னு அவர் நினைக்கிறாரு. காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். அப்படி பெறவில்லை என்றால் கடைசி நேரத்தில் ஒரு கூட்டணி உருவாகும். edapadi பழனிசாமி வலு இழந்துதான் இருக்காரு. அவரும் தனியாக அஞ்சு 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 தான் நின்று அவர் தோக்கிறதுக்கு விருப்பப்படுவாரா? தோத்தா கட்சியே இருக்காது.
அடுத்து திமுக வந்தால் edapadi Palaniswami கட்சி இருக்காது, vijay கட்சி. நீங்கள் சொல்லலாம் விஜய்லாம் இருப்பார் அஞ்சு வருஷங்க முடியாது. நீங்கள் பொலிட்டிக்கலாக நீங்கள் ரொம்ப கஷ்டம், நீங்கள் சர்வேலாம் பண்ணுறது. அதே மாதிரி இவங்க வந்தால் திமுகவுக்கு ஒரு பெரிய டஃப் தான். இன்றைக்கி திமுகவுக்கு பலம் stalin அவர்கள் மட்டும்தான். stalin முகத்தை பார்த்தா ம அவருக்கு எதிராக தலைவர்கள் இல்லை. இது இப்படியே போகுமான்னு சொல்ல முடியாது. நாளைக்கு என்ன வேணால் மாறலாம். கடைசி நேரத்தில் மக் பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு கலைஞர் சொன்னதுக்கு அப்புறம் தான் மக்கள் நல கூட்டணி உருவாகி கலைஞருடைய தூக்கத்தை கெடுத்து தோக்கடிச்சது உண்டா இல்லையா? ஜெயலலிதா அம்மா எப்படி ஜெயிச்சாங்க? மக்கள் நல கூட்டணி. அதே போல் ஒரு கூட்டணி உருவாகி ஏன் திமுகவுக்கு டஃப் கொடுக்காது? vijay இதெல்லாம் யோசிக்காமையே வருவார். இப்போ எல்லா ஊர்லேயும் சுற்றுப்பயணம். அதையும் தாண்டி இப்போ வேல்முருகன் பேசிகிட்டு இருக்காருல்ல, அதை பற்றி செய்தி என்ன வந்தது? வேல்முருகனை பற்றி விஜய்கிட்ட தப்பாக சொன்னாங்க. அதே மாதிரி நிறையா ஊர்லேருந்து நிறையா நிர்வாகிகள் vijay கட்சியில் சேர ஆர்வமாக இருக்காங்க, நிறைய கட்சியில் ஆர்வமாக இருக்காங்க. vijay சொல்லிட்டாரா, இல்லை இல்லை நம்ம எலெக்ஷன் வரும்போது சேரட்டும், அப்போ தான் கொஞ்சம் மாசாக இருக்கும்ட்டு. இன்றைக்கி பேப்பரில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏங்க இவ்வளோ அரசியல் தெரிஞ்சவராக இருக்காரு, அதாவது கட்டமைப்பெல்லாம் உருவாகி அடுத்து போராட்டத்தை அறிவிக்கும் போது நிறைய பேர் வந்து சேர்க்கறது கட்சியில், கடைசி எலெக்ஷன் வரும்போது இன்னும் நிறைய பேர் சேர்றது. முதல்ல நம்ம பலம் என்னன்னு பார்ப்போம், இறங்கி பார்ப்போம். தமிழக மக்கள் நமக்கு ஆதரவு தராங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய எதிர்கட்சி இல்லை, edapadi Palaniswami கொஞ்சம் மௌனமாக இருக்கார். நம்மளுடைய பலம் என்ன? பிஜேபி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, ரெண்டும் பலம். edapadi Palaniswami பிஜேபி நம்ம ரெண்டையும் எதுக்குறோம். நமக்கு என்ன, இறங்கி ரோட்டில் இறங்கி modi யும் மோசம், ஐயா stalin மோசம், ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருக்காங்க சார். நான் இது இவ இவர்களுக்கு மாற்றாக நான் வருகிறேன், எனக்கு ஒரு ஆதரவை கொடுங்கன்னா ஏன் மக்கள் அவர்களை ஆதரிக்க மாட்டார்கள்? சிறுபான்மை மக்களுக்கு காவலர் காவலர்ன்ட்டு இவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள், modi யோட டீலிங்கில் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இவர் சொன்னால் மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்புவாங்கன்னு அவர் நினைக்கிறாரு, நம்மளும் நம்புவாங்கன்னு தான் நினைக்கிறோம். அதனால என்னுடைய கருத்து அந்த மாதிரி இருக்கலாம், உங்கள் கருத்து அந்த மாதிரி இருக்கலாம். vijay பல ஏன்னா திட்டம் இல்லாமல் vijay வந்திருக்க மாட்டார். நம்மளை பொறுத்தவரையில் திட்டமே இல்லை. ஏங்க இவ்வளோ பணத்தெல்லாம் விட்டுட்டு ஒருத்தர் திட்டமிடாமல் வந்து அப்படியே அமைதியாக சினிமாவில் மட்டும் நடிச்சுட்டு இல்லைங்க நான் வந்து பத்தோட பதினொன்று நினைக்க வருவாரா? எடுத்த உடனே முதலமைச்சர் ஆகணும், இல்லை அதிகாரத்துக்கு வரணும், இல்லைன்னா நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்கன்னு தெரியாதா? முன்னால் இருந்தவர்கள் செய்த தவறை படுத்தி விட்டு வந்திருக்கிறேங்கிறாரு. முன்னால் இருந்தவங்களாம் யாரு? விஜயகாந்த் ஐயா கட்சி ஆரம்பிச்சு தனியாக நின்று என்ன ஆனாரு? சீமானவர்கள் தொடர்ந்து தனியாகவே நின்றுருக்காரு, என்ன ஆனாரு? தனியாக நின்னா தமிழ்நாட்டில் எடுபட முடியாது. அப்போ கட்டமைப்புள்ள கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும், அனுபவம் உள்ள கட்சியோட கூட்டணி வைக்க வேண்டும். நம்மளுடைய மாசு கட்டமைப்பு ரெண்டு சேர்த்தா ஜெயிச்சிடலாம். அப்போ முதல்ல ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா அடுத்து நம்ம கட்சியை கட்டமைச்சுன்னா அடுத்து நம்ம வந்துடலாம், அதானே யோசிப்பாரு. அதனால குழந்தைத்தனமாக வந்திருக்க மாட்டார் நம்புகிறோம். விஜயை பற்றி அதாவது என்னோட அவதூறுகள் நிறைய செய்திகள், யார் கட்டமைக்கிறாங்கிறதே தெரியும். vijay வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், கொஞ்சம் யோசனை பாருங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னா அது சாத்தியமானு விஜய்க்கு தெரியாதான்? இப்போ நீங்கள் வந்து வெள்ள பாதிப்பு அதுக்கெல்லாம் போகணும், குறை சொல்லணும்னா நிறைய சொல்லலாங்க, எல்லா கட்சியிலையும் சொல்லலாம். அவர் வெள்ள பாதிப்புக்கு ஏன் போகல? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நானே சொல்கிறேன்ல, அதானிக்கு எதிராக ஏன் போராட்டம் பண்ணவில்லை? அதுக்கப்புறம் என்ன சொன்னேன் நான், இது அம்பேத்கருக்கு இன்னும் எதிர்த்து போராடி இருக்கலாம், இதில் நான் நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மா இந்த பெண் இந்த பல்கலைக்கழக விஷயத்தில் கூட சென்னையிலாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கலாம், இதெல்லாம் நான் சொல்கிறது.
அவங்கள கேட்டால் இல்லைங்க ரைட்டுங்க, அவர் ஷூட்டிங்கில் அவர் ஏற்கனவே சொன்னதாங்க, ஷூட்டிங் முடிச்சு தான் வரலான்ற, ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கு, கால் ஷீட் கொடுத்துருக்காருங்க, டக்குன்னு வர முடியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த படத்தை முடிச்சுட்டு சொல்லுங்கள், நீங்கள் கேள்வி கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். இந்த படத்தை முடிச்சுட்டு வெளில வந்துட்டாருன்னா அவர் எதுக்கு இந்த முன்னாடியே மாநாடு போட்டோம்னா எங்களுக்கு கட்டமைப்பை மேம்படுத்தணும், அதுக்கு தான் போட்டோம், ஷூட்டிங்கில் இருக்கார், இது முடிச்சுட்டு வந்துட்டு எல்லாத்துக்கும் கருத்து சொல்லுவார், எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணுவார். அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் நம்மளுடைய செயல்பாடை பார்க்கணும். இப்போதைக்கு அவருடைய செயல்பாடுகள் சுமார் தான், இன்னும் கொஞ்சம் இறங்கணும் தான் நம்ம நினைச்சோம். அவர்கள் இந்த மாதிரி விஷயம் சொல்கிறாங்க, இது முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். ஒருவேளை அவர்கள் மறுபடியும் இதே மாதிரி இருந்தால் ஒன்றும் முடியாது, பண்ணுவார் நம்ம நினைக்கிறோம். பிஜேபியும் கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய திமுகவையும் சகட்டு மேனிக்கு இறங்கி பண்ணாதான் தமிழ்நாட்டில் எடுபடும் விஜய்க்கு தெரியும். விஜய் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்கு பலவேறு சக்திகள், திமுகவுடைய ஆதரவு சக்திகள் எப்படியும் ஜெயிக்கக்கூடாது, பிஜேபியுடைய பி டீம் என்னென்னமோ சொன்னாங்க. அதான் பிஜேபி பாசி சென்டர் என்னென்ன சார் பிஜேபி அது ஜோசப் விஜய்ன்னு சொன்னதுக்கப்புறம் எப்படி சார் கூட்டணிக்கு போவார்? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் அவர்கள் ஜெயிப்பாரா இல்லையான்னு அடுத்த கட்டம் தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு அவர் அடுத்து ஒரு பெரிய பிளானோட தான் வராங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பூத் கமிட்டியில் எப்படி ஆள் போடணும், எந்த கம்யூனிட்டியை போடணும், பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கணும், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களை மேற்கோள் காட்டணும். அதாவது ஒரு ஏரியாவில் நமக்கு ரசிகர் மன்றத்தில் இருந்தால் மட்டும் அவரை போடுன்னு இப்போ புஸ்ஸி ஆனந்த் சொன்னதாக நிறைய நியூஸ் வந்துச்சு இல்லை, அது உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு பொழுது, அப்படி போடுற ஆள் டஃப் கொடுக்குற மாதிரி இருக்கணும், இல்லாட்டினா கொஞ்சம் பார்த்து போடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.